ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரிஷபராசிக்கு இனி நிச்சயம் நல்லது நடக்கும். பொதுவாகவே ரிஷபராசிக்கு பேர், புகழ், மதிப்பு, மரியாதை, கௌரவம் என்பது இப்போ குறை இருக்காது. அவங்க செய்கிற செயல் அவர்களுக்கு பேர் புகழ் தேடித்தரும். நல்ல மதிப்பு மிக்க ஒரு நபராக, நாலு பேர் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கு மிக்க நபராக இருப்பார். மரியாதை அப்படின்றது நிச்சயமாக இவங்க எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதை விட பல மடங்கு இவர்களுக்கும் அந்த மதிப்பு மரியாதை திரும்ப கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயம் நல்லது ஒரு குழந்தை பாக்கியம் உண்டு. அதே மாதிரி பிள்ளைங்களால் பேர் புகழ் பெறுவாங்க. பிள்ளைங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ஒரு சுபகாரியம் செய்து வைப்பது அல்லது பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை உங்கள் கண் காண பார்ப்பது, கண் குளிர பார்ப்பதுன்ற மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களாக தன்னிச்சையாக முடிவெடுக்கிறது, துணிச்சலாக நிற்கிறது, அவங்களுடைய வாழ்வியலுக்கு தேவையான செயல்களை அவர்களே செய்து கொள்வது என சிறப்பான சில சரியான விஷயங்களை பார்த்து மனம் குளிரக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க மனசுக்குள்ளே சில கஷ்டங்கள் இருந்தாலும் என்னுடைய பையன் என்னுடைய பொண்ணு நல்லா இருக்காங்க, அதாவது நம்ம கஷ்டப்படுறோம் பட் பசங்க நல்லா இருக்காங்க அது போதும் அப்படின்ற ஒரு நிறைவு இருக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகள், இப்போ உங்கள் பசங்க வந்து படிப்பு வயதில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். படிப்பில் நல்லா கவனம் செலுத்துவாங்க, படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி எதுவாயினும் அதில் வெற்றி பெறுவாங்க, அதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்க செய்யக்கூடிய செயல்களில் நல்ல வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண வரன் அமையும் அமைப்பு நிச்சயமாக வந்து உண்டு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு இணக்கமாக இருப்பாங்க, உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தொடர்புகள் உங்களுக்கு பக்கபலம் சப்போர்ட்டாக இருக்கும். சந்திக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு அனுகூலமான பேச்சு, அவர்களால் ஆதாயம் உண்டு. இந்த சமுதாயம் உங்களுக்கு ஒரு விதத்தில் நன்மையை தரும். நீங்களும் அதே சமயத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, மற்றவங்களுக்கு முன்னே நின்று நல்ல விஷயங்களில் தலைமை தாங்கிறது, உங்களால் முடிஞ்ச உதவியை போய் செய்கிறது, இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதையும் குறைச்சிக்க மாட்டீங்க. உங்களுக்கும் நல்லாயிருக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற எண்ணம் இருக்கும். நேர் தொடர்பு, உங்கள் வாழ்க்கை துணை, சிலருக்கு வாழ்க்கை துணை இந்த டைம் ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது சின்ன சின்ன வாக்குவாதம் இருந்தாலும் எந்த இடத்துலையும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, உங்களை மதித்து நடப்பாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு மீறி பேசினாலும் சில சூழ்நிலைகளில் அவங்க சொல்கிறது நியாயமானதாக இருக்கும், அதை நீங்கள் மறுத்து பேச முடியாது. அது கரெக்டு தான், அவங்க சொல்கிறது நியாயமானதுப்பா அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்லும் விதமாக அது இருக்கும். அதனால் வாழ்க்கை துணை விஷயம் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணை அமையிறதும் சிறப்பு தான். தொடர்புகள் நல்லாயிருக்கும். அதாவது நீங்கள் தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள், பங்காளி சார்ந்த விஷயங்கள் அனுகூலமான பலன் உண்டு. இது ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது, அந்த பிரச்சனைலாம் மறைஞ்சு ஒரு வகையில் ஒத்துமை இருக்கும். அப்படி இல்லைனாலும் அந்த பிரச்சனையை மறந்து இருப்பீங்க. அது அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போயிடுவீங்க, அதை பற்றி யோசிக்க மாட்டீங்க. உங்கள் உழைப்பு உங்கள் வேலை அப்படின்னு போயிடுவீங்க. அது பிரச்சனையோ இல்லை அவங்களால பெரிய தாக்கமோ உங்களுக்கு இப்போ இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தை வர்க்கம், தந்தை தந்தையினால் அனுகூலமான பலன் உண்டு. தந்தையின் முன்னேற்றம். இப்போ நீங்கள் இளம் வயதில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் தந்தைக்கு அனுகூலமான பலன் இருக்கும். அவங்க செய்யக்கூடிய செயல்லையும் சரி முயற்சியிலும் சரி சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பேர் புகழ் பெறுவாங்க, வெற்றி பெறுவாங்க, லாபம் உண்டு. அவர்களுடைய முயற்சியில் வெற்றி பெறுவாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக இருக்கும். தனம் வந்து இந்த ரிஷபத்துக்கு ஓரளவுக்கு வரவும் செலவும் சரியாக இருக்கும். சிலர் கடன் வாங்குறதுக்கான அந்த சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து சுப காரியங்கள், வீட்டில் ஒரு நல்ல விசேஷங்க, வீட்டை கொஞ்சம் சீரமைச்சோம், ஒரு வண்டி வாகனம் புதுப்பிச்சோம், பழசை கொடுத்துட்டு புதுசு, அது கொஞ்சம் லோன் கீன் வாங்கணும், கடன் வாங்கணும், இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கான செலவாக இருக்கும். அது கெட்ட செலவாக இருக்காது. அதாவது கெட்ட செலவுனா வீண் விரயமாக இருக்காது, அது ஆ அர்த்தமுள்ள செலவாக இருக்கும். அதை மறுக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு செலவு. புதுவிதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும், தொடர்புகள் சிறப்பாக இருக்கும். ஒரு விதத்தில் வந்து கோவில் குளங்களுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, சிறிதளவு செலவுகள் இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கான செலவுகள் கட்டாயமாக இருக்கும். அதனால் ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே எதையுமே தாங்கி செல்லக்கூடிய தன்மை, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை சரியான முறையில் எதிர்கொள்ளக்கூடிய மனோதிடம் படைச்சவர்கள், மன உறுதி மிக்கவர்கள். எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு புன்னகை இருக்கும், முகத்தில் வந்து ஒரு வசீகரம் இருக்கும், அவங்களுடைய பேச்சு அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதாவது இவங்க பேசுகிறத கேட்கறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நியாயம், சரியான பேச்சு, அர்த்தமான பேச்சாக இருக்கும். அர்த்தமற்ற பேச்சு மிக குறைவு. அதே மாதிரி உழைப்பு மிக உயர்வு. இவங்க எந்த அளவுக்கு உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உழை உயர்வு இருக்கும். மற்றபடி பணம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவுக்கும் செலவுக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி சுப காரியங்கள் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. அந்த பணம்ன்றது தான் கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஒன்று கடன் பட்டு அந்த கடனுக்கு வட்டி கேட்டுட்டு இருப்பாங்க, இல்லை லோன்ஸ் எதனா எடுத்துகிட்டு அந்த லோனை வந்து அடைச்சிட்டு இருப்பாங்க, இல்லைனா ஒரு சிலருக்கு வாங்கி கொடுத்து அதில் வந்து ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை கடந்த காலகட்டம் கடந்து வந்திருக்கும் ரிஷபம். வீண் விரயங்களையும் கடந்த காலகட்டம் சந்திச்சிருப்பாங்க. அதனால் ஏற்பட்டக்கூடிய கடன், அந்த கடனை அடைக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் கவலைப்பட வேணாம், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஆனால் சுபகாரியங்கள் கைகூடும், எந்த பிரச்சனையும் கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு முன்னேற்றம் உண்டு. வேலைக்காக முயற்சிக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கிற வேலையை விட்டு அவ்வளோ ஈஸியாக வெளியே வந்துடாதீங்க. ஒரு வேலையில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு உயர் அதிகாரி கஷ்டம் கொடுப்பாரு, அப்படி இல்லைன்னா சக பணியாளர்கள் கொஞ்சம் சஞ்சலவு இருந்துட்டு தான் இருக்கும். சின்ன சின்ன மனக்கசப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் இருக்கிறத இழக்கிறீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு டிலே ஆகும், உடனே கிடச்சிடாது. உங்களுக்கு இருக்கிறது நீங்கள் வேறு வேலை அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் இதை இழந்துட்டு அதுக்கு போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா இருக்கிறதும் போயிடும், பறக்கிறதும் பறந்துருன்ற மாதிரி இந்த நிலை கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். புரியுதுங்களா? வேலை சார்ந்த விஷயங்கள். இப்போ நீங்கள் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு வியாபாரம் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் பெரிய அளவுக்கு ஒரு க்ரோத் அப்படின்றது இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தான். அந்த க்ரோத் வளர்ச்சின்றது எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு அளவில் இருக்கும், உங்களுடைய வளர்ச்சி ஒரு அளவில் இருக்கும். அதுக்கும் இதுக்கும் ரொம்ப தொலைவு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் கவலைப்படாதீங்க. இந்த நேரம் நஷ்டம் இல்லாமல் கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்படாமல் இருந்துட்டிங்கனாவே ரொம்ப நல்லது. அதுவும் பணம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களால் அது முடியும் முடியாதுன்றதை நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு தான் ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதை காப்பாற்றணுன்ற எண்ணம் இருக்கும். அதை காப்பாற்றணுன்னா பல பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். அதனால் சில இடங்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக தெளிவாக முடிவெடுப்பது ரொம்ப சிறப்பு. சுப காரியங்கள் கைகூடும். அதே மாதிரி சிறு தூர பயணங்கள் சென்று வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். லாப மேன்மை நல்லாயிருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு கிடைக்க வேண்டியது என்னவோ அது கிடைச்சிரும். உங்கள் உழைப்புக்கானது கிடைச்சிருங்க, அதில் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்கலனாலும் உங்கள் உழைப்பு என்னவோ அதற்கான உயர்வு அங்கே இருக்கும். எக்ஸ்ட்ரா அப்படின்றது இங்கே கம்மி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலையில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்க பிரச்சனை அடுத்தவங்க விஷயத்தில் மூக்குழைக்காமல் தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கிற ரிஷபராசி இப்போ சிறப்பாக இருக்கும். இருக்கிறத வச்சு நிம்மதியாக நிறைவாக சந்தோஷமாக வாழலாம். பேர் புகழ் மதிப்பு மரியாதை எந்த இடத்துலையுமே வந்து உங்களுக்கான மரியாதை குறையாது. நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, அந்த வேலையில் சில கசப்பான சூழ்நிலை இருந்தாலும் உங்களை யாரும் அவ்வளோ ஈஸியாக குறை சொல்ல முடியாது. அவங்களும் நம்ம குறை சொல்ல முடியாதுப்பா. அவங்க வேலை அவங்க கரெக்டாக இருப்பாங்க, வருவாங்க, அவங்க வேலை என்னவோ அதை கரெக்டாக பார்த்துருவாங்க. மற்றபடி அவங்கள நம்ம குறைலாம் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு நீட்னஸாக தான் இருப்பீங்க. அதனால் வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு அதில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம்ன்றது உங்களுடைய பேர் புகழ கெடுத்துரும். அப்போ அதில் வந்து நீங்கள் அளவாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நிதானமாக தெளிவாக இருங்க, அவசரப்படாதீங்க. ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் சுபகாரியங்கள் கைகூடும், வீட்டில் சுப விசேஷங்கள் நடக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் செலவுகள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சிறிதளவு கடன் படும் வாய்ப்புகள் இருக்குது. அது சுப கடன்றதுனால வரும் காலகட்டத்தில் அதை நீங்கள் சரி செஞ்சிட முடியும். மற்றபடி கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு உங்களுடைய வேலைகளை செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.